Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC group two two A ரெண்டுத்துக்குமான சப்ஜெக்டில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட் வந்து ரெண்டுத்துக்கும் டிஃபர் ஆகுது, எது வந்து நம்ம குரூப் டூ ஏக்கு குரூப் டூலேருந்து எக்ஸ்ட்ரா வந்து என்னென்னலாம் படிக்கணும், மார்க் அலோகேஷன் எவ்வளோ, இப்போ ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ்க்கு எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் புதுசாக படிக்கிறோம், அது போல் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எந்த சப்ஜெக்ட்க்கு எவ்வளோ வெயிட்டேஜ் எல்லாமே இந்த இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நமக்கு group two mains, group two A mains. ஓகேங்களா? இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து நமக்கு டூ டூ ஏ ரெண்டுத்துக்கும் ஒன்றாவே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக ஆக்கிட்டு குரூப் டூ மெயின்ஸ்க்கு, அதாவது குரூப் டூ போஸ்ட், ஓகேங்களா, அதுக்கு வந்து இப்போ சப் ரிஜிஸ்டார், இந்த முனிசிபல் கமிஷனர், இந்த இது எல்லாமே வருது தெரியுமா, லேபர் டிபார்ட்மெண்ட், இது எல்லாத்துக்கும் வந்து descriptive type exams. Group two A my A வந்து இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட் போஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் வைக்கிறாங்க. ஓகேங்களா? வைக்க போகிறாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இது வந்து நம்ம டிஸ்க் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு ஏழு சப்ஜெக்ட் எழுதுறோம். ஓகேங்களா? இங்கே வந்து நம்ம எப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேப்பரில் நூறு மார்க் இருக்கும், செகண்ட் பேப்பரில் நூறு மார்க் இருக்கும். ஓகேங்களா? இங்கே குரூப் டூவை பொறுத்தவரையிலும் மொத்தமாக வந்து நம்ம முந்நூறு மார்க் முந்நூறு மார்க் எக்ஸாம் எழுதுவோம். இங்கே வந்து நமக்கு நூறு பார்ட் ஒன்ல பேப்பர் ஒன்ல நூறு கொஸ்டின், பேப்பர் டூவில் நூறு கொஸ்டின், மொத்தமாக வந்து இரநூறு கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க், மொத்தம் முந்நூறு மார்க். இது முந்நூறு மார்க், இது முந்நூறு மார்க் தான். இது குரூப் டூ போஸ்ட், இது group two A paste post. ஓகேங்களா? இப்போ சப்ஜெக்ட் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு ஏழு சப்ஜெக்ட் இருக்கும். மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஒன்று, தமிழ் சொசைட்டி ஒன்று, social issues, science, polity, geography, எக்கனாமின்னு ஏழு யூனிட்ஸ் இருக்கும். அதோட மார்க் டிஸ்ட்ரிபியூஷன் இது. சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் பார்த்தோம்னா பாலிட்டி ஐம்பது, சோஷியல் இஷ்யூஸ் பாலிட்டி அறுபது, சோஷியல் இஷ்யூஸ் ஐம்பது, சயின்ஸ்க்கு நாற்பது, மாடர்ன் ஹிஸ்ட்ரி நாற்பது, ஜாகிரஃபி நாற்பது, எக்கனாமி நாற்பது, தமிழ் சொசைட்டிக்கு மட்டும் முப்பது மார்க். ஓகேங்களா? இதுதான் வந்து மார்க் அலோகேஷன். இங்கே வந்து இதில் இருக்க ஏழு யூனிட்டை அப்படியே மர்ஜ், சில யூனிட்ஸை மர்ஜ் பண்ணி அஞ்சு யூனிட்டாக மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? படிக்க வேண்டியது எல்லாமே டாபிக் வைஸ் எல்லாமே சேம் சிலபஸ் தான். பட் என்ன எக்ஸ்ட்ரா ஒன்றுன்னா இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா இதே ஏழு யூனிட் தான் இங்கேயும் இருக்குது. ஓகேங்களா? இங்கே மாடர்ன் ஹிஸ்ட்ரி தமிழ் சொசைட்டியும் தனியாக கொடுத்துருக்காங்களா இந்த ரெண்டு யூனிட்டையும் இந்த ரெண்டு யூனிட்டும் மர்ஜ் பண்ணி இங்கே மாடர்ன் ஹிஸ்ட்ரி அண்ட் தமிழ் சொசைட்டின்னு சொல்லிட்டு இருபது கொஸ்டின் சொல்லிட்டாங்க. இங்கே வந்து எக்கனாமியும் சோஷியல் இஷ்யூஸும் தனித்தனியாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே எக்கனாமி, இங்கே சோஷியல் இஷ்யூ, இது ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி இது இருபது கொஸ்டின் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இது இந்த மாதிரி தான், இதுதான் டிஃப்ரென்ஸ். இங்கே பாலிட்டி அண்ட் அட்மின், அட்மின் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். இதில் இதுக்கும் அதுக்கும் தவிர்த்து. பட் பாலிட்டியில் நம்ம இங்கே வந்து அட்மினும் சேர்த்து தான் படிப்போம். பட் ஆனால் அங்கே வந்து பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம். அதில் முப்பது கொஸ்டின், ரெண்டுத்துக்குமே வெயிட்டேஜ் வந்து பாலிட்டிக்கு தான் வந்து அதிகம், முப்பது முப்பது கொஸ்டின். ஆக மொத்தம் நீங்கள் குரூப் டூ படித்தாலும் குரூப் டூ ஏ படித்தாலும், ஓகேங்களா, சப்போஸ் இப்போ ஒன் ஃபிஃப்டி மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு எது படிக்கணும், எனக்கு வருமா வரா, டூ வருமா வராதா தெரியாதுன்னு டவுட் இருந்துச்சுன்னா, டவுட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் உங்களுக்கு நியூ ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக two two A, okay, one two one sixty அந்த ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா டூ டூ ஏ ரெண்டுமே எழுதுற மாதிரி இருக்கும். ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஏ மட்டும் வரும். ஓகேங்களா? எப்படினாலும் சரி நீங்கள் இந்த ஏழு யூனிட்டை படிச்சுதாகணும். இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஒன்றுனா, டூக்கு வந்து வித் இந்தியாவுக்கும் சேர்த்து படிக்கணும். இங்கே வந்து அந்த கான்செப்ட் என்னன்னு பார்த்துட்டு அது கூட வித் ஸ்பெசிஃபிக் ரெஃபரன்ஸ் டு தமிழ்நாடுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழ்நாடு ரிலேட்டடில் என்ன இப்போ இருக்குது? இப்போ சோஷியல் இஷ்யூஸ்னு எடுத்தோம்னா நம்ம இந்தியா லெவலில் பார்க்குறதையும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து தமிழ்நாடு லெவலில் இப்போ என்ன இந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது என்னன்றது கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நம்ம இங்கே பார்க்கணும். தமிழ்நாடுக்கு கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருக்காங்க, அது ரிலேட்டட் தமிழ்நாடு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? இங்கே வந்து வெறுமனே தமிழ்நாடு மட்டும் தானே கேட்டிருக்காங்க, அப்போ தமிழ்நாடு ரிலேட்டடாக மட்டும் நம்ம பார்த்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா குரூப் டூ ஏக்கு அப்படி கிடையாது. இந்தியா லெவல்லையும் தெரிஞ்சிருக்கணும், தமிழ்நாடு லெவலில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சிருக்கணுன்றது தான் அதோட அர்த்தம். ஓகேங்களா? எல்லா சப்ஜெக்ட்லேயும் வந்து with Tamil Nadu freedom and social issues in தமிழ்நாடுன்னு மொத்த நம்ம சிலபஸ் கொடுத்துருப்பாங்க ஹெட்டிங்கு. ஓகேங்களா? அது மாதிரி Indian economic Indian economy with specific reference to தமிழ்நாடுனா அப்போ இந்தியன் எக்கனாமியும் பார்த்துட்டு அண்ட் தமிழ்நாடுக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும். இங்கே அதே வந்து நமக்கு குரூப் டூவில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா வெறும்னே எப்படி கொடுத்துருப்பாங்க இந்தியன் எக்கனாமின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுதான் இதுதான் ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ். அண்ட் வந்து இங்கே டிஸ்கிரிப்டிவ், இங்கே அப்ஜெக்டிவ். அண்டு இன்னொன்று வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா பேப்பர் டூவில் கிராமர் இருக்குது. ஓகேங்களா? தமிழ் ஆர் இங்கிலீஷு அறுபது கொஸ்டின், இது ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியா. ரீசனிங்கில் ஃபார்ட்டி கொஸ்டின், இதுவும் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியா தான். பட் TNPSC க்கு இது புதுசு. ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி பேங்கிங் எக்ஸாமோ மற்ற ஆர்ஆர்பி எக்ஸாமோ எஸ்எஸ்சி எக்ஸாமோ எழுதுறீங்கன்னா இந்த ரீசனிங் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? நமக்கு மொத்தம் அதில் ஒரு இருபத்தேழு டாபிக் வரும். ஓகேங்களா? அந்த இருபத்தேழு டாப்பிக்லேருந்து நமக்கு நாற்பது கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அரௌண்ட் ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸ் அந்த ரேஞ்சில் அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? அதனால் எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட் தான். அதில் நம்ம எதுவும் எலிமினே எலிமினேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு அதுக்கான புக்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு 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 டாபிக் எடுத்தால் அதில் எத்தனை டைப் இருக்குது என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அது கிளாஸஸில் நம்ம பார்ப்போம். இல்லை அந்த புக்ஸ் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் இப்போ ஓவராலாக சப்ஜெக்டை பற்றின உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இதுதான். உங்களுக்கு எந்த மார்க் வந்தாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். அண்ட் வந்து ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் பார்க்குறப்போ மோர் ஓவர் வந்து எல்லாமே சேம் சிலபஸாக நீங்கள் இங்கே படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இது வந்து ப்ரிலிம்ஸ்க்கு நமக்கு கொடுத்துருக்க பத்து யூனிட்டா. ஓகேங்களா? அதுலேருந்து இப்போ ஏழு யூனிட் வந்து இப்போ மெயின்ஸ்க்கு வருது. குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கும் குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கும். அதில் நம்ம ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் தான் புதுசாக படிக்கணும், சோஷியல் இஷ்யூஸும் சயின்ஸும். ஏன்னா நமக்கு ப்ரிலிம்ஸில் இருக்க சயின்ஸ் சிலபஸ் வேறு, ஏன்னா இதில் மெயின்ஸில் இருக்க சயின்ஸ் சிலபஸ் வந்து டிஃபர் ஆகும். ஓகேங்களா? மெயின்ஸில் சயின்ஸ் சிலபஸ் வந்து எப்படி சொல்கிறது, atom atomic and nuclear physics, electronics and communication, robotics and application, nano technologies, electrochemical cell, batteries, இந்த மாதிரி இருக்கும். நமக்கு ப்ரிலிம்ஸோட சிலபஸ்னால் அந்த மாதிரி இருக்காது. இப்போ acid base salts, pesticide fertilisers, human physiology, இந்த மாதிரி பேசிக்கான இதுதான் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக recent science and scientific terms, science scientific technology இது ரிலேட்டடாக இருக்குது. இது ரெண்டு மட்டும் தான் நம்ம புதுசாக படிக்கணும். மிச்சது அஞ்சு யூனிட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிலிம்ஸ்க்கு படித்தது தான். ஓகேங்களா?
அதனால ஒன்றும் பெருசாக ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இப்போ நமக்கு தேவை வந்து என்னென்னா உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸு, ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ், ஒரு டெஸ்ட்டு டெஸ்ட்டு ஷெடியூலு நீங்கள் ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்துகிட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும் ஓகேங்களா? உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு இது கொண்டு போயிடலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இப்போதைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட், இந்த ப்ரிலிம்ஸ் டு மெயின் சப்ஜெக்ட் என்னென்னலாம் வந்திருக்கு அது ஒரு comparison, and group two mains என்னென்ன சப்ஜெக்ட், குரூப் டூ ஏ மெயின்ஸ் என்னென்ன சப்ஜெக்ட், அதுக்கு என்னென்ன மார்க்கு, எவ்வளோ தூரம் வெயிட்டேஜ் இருக்குது என்னன்றது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியாஸ்ன்னு பார்த்தோம்னா பாலிட்டி நீங்கள் எப்படினாலும் படிச்சதாகணும், ஆல்ரெடி படித்த சப்ஜெக்ட். ஓகேங்களா? அதை படிச்சுக்கோங்க. இதில் சோஷியல் இஷ்யூஸும் ரொம்ப க்ளீனாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வே குரூப் டூ ஏவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் டூவில் இருக்குது தெரியுமா, இந்த நூறு மார்க்கு, இந்த நூறு மார்க்கில் மினிமம் தொண்ணூற்றி அஞ்சாச்சும் எடுக்கணுன்றதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி லாங்குவேஜில் நம்ம எடுப்போமோ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு அந்த ரேஞ்சில், அது மாதிரி இங்கே. ஓகேங்களா? ஏன்னா இதில் இருக்கிற மார்க் வச்சு தான் நமக்கு போஸ்டிங். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் மார்க் எடுக்க பாருங்கள். பேப்பர் ஒன்றில் நமக்கு அதிகமான மார்க் எடுக்கிறது அது வந்து கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? ஏன்னா வாஸ்டான சப்ஜெக்ட். ஓகேங்களா? Modern history, Tamil society, polity and admin, computer science தனியாக, கம்ப்யூட்டர் தனியாக. ஓகேங்களா? அதனால் geography, economy and social issues. Okay, ஏழு யூனிட்டுக்கு படிக்கணும். அதில் கொஸ்டின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். பட் கீழே இருக்க நூறு கொஸ்டின்ஸில் ஒரு செட் ஆஃப் ஸ்டேஜஸ்க்கு மேலே இப்போ ரீசனிங் எடுத்திங்கன்னா ஒரு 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 டாப்பிக்கில் ஒரு நாலஞ்சு மாடல் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த போட்டு பார்த்து நீங்கள் பழகிட்டீங்க, அந்த மெத்தட் கண்டுபிடிச்சிட்டுங்க, அந்த எப்படி கால்குலேட் பண்ணுவோம் இது என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் டைம் போட்டுடலாம். ஓகேங்களா? இதே நீங்கள் பழகாமல் போயிட்டீங்கன்னா அங்கே போய் கொஸ்டினில் ஸ்டக் ஆகுங்க, டைம் இஷ்யூஸ் ஒரு பெரிய இஷ்யூ ஆகும், டைம் பத்தாமல் போகும், அது மாதிரி நிறையா ஆகும். ஓகேங்களா? நீங்கள் குரூப் டூவில் டாப் டூ ஏல டாப் ரேங்க்கில் வரணும்னா நீங்கள் இதை முடிச்சிருங்க. அண்டு குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் கண்டிப்பாக நான் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்செலாம் குரூப் டூ பிலிம்ஸில் போட்டிருக்கேன். எனக்கு கண்டிப்பாக வந்து குரூப் டூ டூ ஏ ரெண்டு டிஸ்கிரிப்டிவாக நான் எழுதுவேன் எழுதுவேன் எனக்கு சான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த இனிஷியல் ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் குரூப் டூ பிள்ளை இந்த ஏழு யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த ரீசனிங் இந்த ரீசனிங் பார்ட்டையும் கிராமர், தமிழ் கிராமரோ இங்கிலீஷ் கிராமரோ அதை முடிச்சிடுங்க. ஓகேங்களா? ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கான புக் இருக்குது, புக்கோட எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ரீசனிங் பார்ட்டை பொறுத்தவரை கிராமருக்கும் அதுக்கான புக் இருக்குது, புக் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு படித்த ஏரியா தான். அதனால் ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அதிகபட்சம். ஓகேங்களா? பத்து நாளே போதும், அது ஒன்றும் பெருசாக இல்லை. இருபத்தேழு டாபிக் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு டாபிக் கூட பதினஞ்சு நாளில் முடிச்சுக்கலாம். கிராமர் ஆல்ரெடி படிச்சது தான். நீங்கள் இந்த டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் இப்போ இந்த முடிச்சுட்டு அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டா நீங்கள் ஏதோ ஏதோ டெஸ்ட் போடுறீங்கன்னா அந்த டெஸ்ட்டில் ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் நீங்கள் எழுதிட்டே வந்துடலாம். நீங்கள் மெயினான சப்ஜெக்ட் இந்த ஏழு யூனிட் தான் இங்கேயும் படிக்க போகிறீங்க. அப்போ ஃபுல் டைம் வந்து அதுக்கே படிக்கலாம். ஜஸ்ட் ஒரு நாளைக்கு half an hour one hour மட்டும் இந்த பேப்பர் டூக்கு படிச்சிங்கன்னா அட் அ டைமில் நீங்கள் group two group two A ரெண்டு இதுவுமே வந்து ஒன்றா நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா?
அட்டன் பண்ணலாம், நல்ல மார்க்கும் வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு குரூப் டூவில் டிஸ்கிரிப்டிவ்ல உங்களுக்கு வராமல் போயிட்டா கூட குரூப் டூ ஏல உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இதை முடிச்சு வச்சாதான். ஓகேங்களா? சப்போஸ் இதை இப்போ நீங்கள் முடிச்சு வைக்காம நம்ம பின்னாடி போயிட்டு நம்ம இந்த கிராமர் அண்ட் ரீசனிங் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நமக்கு ரெண்டுத்துக்கும் டிஸ்கிரிப்டிவ்க்கும் அப்ஜெக்டிவ்க்கும் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமுக்கும் எவ்வளோ டைம் கொடுக்க போகிறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? பட் இப்போ இருக்கிற டைம் வந்து நம்மளோட டைம் தான். அண்ட் எல்லாரும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கே இப்போ கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? எங்கள் கிளாஸஸ்னாலும் சரி எதுனாலும் சரி இப்போ ஒரு one week to fifteen days வந்து டைம் எடுத்துப்பாங்க. இந்த டைம்ஸ் நீங்கள் இதை முடிச்சு வச்சுட்டீங்கன்னா அப்புறம் அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இன்னும் பெருசாக ஒன்றும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. இந்த ரெண்டு யூனிட் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதில் நூறு மார்க்கில் தொண்ணூத்தஞ்சு மார்க் வந்து ஈஸியாக எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கான அப்ரோச் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதுக்கான புக் சோர்சஸ் இருக்குது, அதுக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, அதோட கிளாஸஸ் டைமிங் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபர்தராக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணுங்கள், இது எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ எவ்வளோ மார்க் வருது, என்னென்ன எப்படி கொண்டு போக போகிறோம், இருக்க டைமிங்கில் எப்படி நம்ம ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுத்தையும் கொண்டு போக போகிறோம், எவ்வளோ டைம் கொடுப்பாங்க, எப்படி நடக்கும், இந்த எதுவுமே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? திடீர்னு ஒரு வாரத்துலேயே வந்து இந்த மெயின்ஸ் வச்சுட்டு அடுத்த வாரம் அந்த மெயின்ஸ் வைக்கலாம், இல்லை அடுத்தடுத்த நாளும் வைக்க வைக்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? எப்படி எப்படி வேணால் அது மாறும். அதனால நம்ம இருக்க டைமில் நம்ம இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பின்னாடி வந்து நீங்கள் ரைட்டிங் ப்ராக்டிஸ் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமுக்குள்ள ஒன்று செலக்ட் தான் நீங்கள் ரைட்டிங் ப்ராக்டிஸ், ரிட்டன் எக்ஸாமுக்கு நோட்ஸ் எடுக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் எடுக்கிறது, அதுலேயே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. இனிஷியல் ஸ்டேஜில் அந்த ஈஸியான இதை முடிச்சுட்ருங்க. கிராமர் இப்போ தான் முடிச்சிருப்பீங்க ப்ரிலிம்ஸ்க்கு. அது ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு வாட்டி எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிவிட்டு எது இதெல்லாம் நீங்கள் தப்பு வாங்குறீங்கன்ற மாதிரி பாருங்கள். டெஸ்ட் நிறைய போட்டு போட்டு பாருங்கள். கிராமரை பொறுத்த வரலாம் மோஸ்ட் ஆஃப் the questions அப்படியே தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த ரீசனிங் பார்ட்டையும் இந்த ரீசனிங் ரீசனிங் பார்ட்டு அண்ட் வந்து இந்த கிராமர் பார்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டெஸ்ட் போடுறீங்களோ அவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு மார்க் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து தொண்ணூத்தஞ்சு எடுக்கிறதுன்றது ஈஸி செகண்ட் பேப்பரில். பேப்பர் ஒன்ல வந்து நீங்கள் ஒரு அறுபது எழுபது எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய கஷ்டம். ரொம்ப நீங்கள் அதுக்காக ரொம்ப மெனக்கிடணும் கூட. ஓகேங்களா? இதில் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ இந்த நைன்ட்டி நைன்ட்டிக்கு நைன்ட்டி அண்ட் அபோவ் எடுக்கணும் கண்டிப்பாக. இதில் நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ்லாம் எடுத்துட்டீங்கன்னா டாப் ரேங்க்ல வந்துருங்க, டாப் ஸ்டேட் ரேங்க் உள்ள வரலாம். முக்கியமாக வந்து குரூப் டூ எழுதுறவங்க இப்போவே வந்து இந்த டூ ஏல இருக்க செகண்ட் பேப்பரை முடிச்சிருங்க. பேப்பர் ஒன்னுக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஓகேங்களா? ரெண்டும் சேமாக தான் இருக்கும். இதுக்கு அப்ஜெக்டிவ் இல்லை டிஸ்கிரிப்டிவ் இதுதான் வித்தியாசம். இது மட்டும் இது பண்ணுங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing all the best. வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you.